அவுஸ்திரேலியாவை சுருட்டி வாகைசூடிய இலங்கை. கொழும்பில் நடந்த ஒருநாள் போட்டியில் இலங்கை அணி நாற்பத்தொன்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் அவுஸ்திரேலியாவை வீழ்த்தியது. இலங்கை மற்றும் அவுஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான முதல் ஒருநாள் போட்டி கொழும்பில் நடந்தது. முதலில் ஆடிய இலங்கை அணி சரித் அசலங்காவின் சதத்தால் நூற்று இருபத்தேழு சரிவிலிருந்து மீண்டு இருநூற்று பதினான்கு ஓட்டங்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய அவுஸ்திரேலிய அணிக்கு அசிதா பெர்னாண்டோ அதிர்ச்சி கொடுத்தார். அவரது ஓவரில் மேத்யூ ஷார்ட் டகவுட் ஆக மெக்கர்க் இரண்டு ஓட்டங்களில் அசிதாவிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். பின்னர் வந்த கோனொலியை மூன்று ஓட்டங்களில் தீக்ஷனா வெளியேற்ற, அணித்தலைவர் ஸ்டீவன் ஸ்மித் பன்னிரண்டு ஓட்டங்களில் வெல்லலாகே ஓவரில் அவுட் ஆனார். அடுத்து தீக்ஷனா பந்துவீச்சில் லபுஷேன் பதினைந்து ஆட்டமிழக்க, அலெக்ஸ் கேரி வெற்றிக்காக போராடினார். நாற்பத்தொன்று ஓட்டங்கள் எடுத்திருந்த அவர் அசலங்கா ஓவரில் அவுட் ஆனார். அதனைத் தொடர்ந்து Sean Abbott, Aaron Hardie partnership அமைத்தனர். அபோட்டை இருபது ஓட்டங்களில் தீக்ஷனா வெளியேற்ற, எல்லிஸ் டகவுட் ஆனார். முப்பத்திரண்டு ஓட்டங்கள் எடுத்திருந்த ஹார்டி எல்பிஎல் ஹசரங்கா பந்துவீச்சில் அவுட் ஆனார். கடைசி விக்கெட்டாக ஸ்பென்சர் ஜான்சன் ஆட்டமிழக்க, அவுஸ்திரேலிய அணி நூற்று அறுபத்தைந்து ஓட்டங்களுக்கு சுருண்டது. ஜம்பா இருபது ஓட்டங்களுடன் களத்தில் நின்றார். இதன் மூலம் இலங்கை அணி நாற்பத்தொன்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மஹீஷ் தீக்ஷனா நான்கு விக்கெட்டுகளும், அசிதா பெர்னாண்டோ, வெல்லாலகே தலா இரண்டு விக்கெட்களும் வீழ்த்தினர்.